கார்த்திகை மாதம் அப்படின்னாலே தீபங்களுக்குரிய மாதம் அப்படிங்கிறது நமக்கு தெரியும். இந்த மாதம் முழுவதுமே வீட்டு வாசலில் தீபமேற்றி வழிபடும் வழக்கம் அப்படிங்கிறது நிறைய பேர்கிட்ட இருக்கு. திருக்கார்த்திகை தீப திருநாளுக்கு முந்தைய நாள் ஏற்றக்கூடிய இந்த பரணி தீபம் அப்படிங்கிறது இந்த கார்த்திகை மாதத்திற்குரிய கூடுதல் சிறப்பாகவே சொல்லப்பட்டிருக்கு. கார்த்திகை தீப திருநாளுக்கு முந்தைய நாள் ஏற்றக்கூடிய பரணி தீபம் தேதி என்ன, நேரம் என்ன, ஏற்ற வேண்டிய இடம் என்ன, எத்தனை தீபம் ஏற்ற வேண்டும், இப்படி பலவிதமான கேள்விக்கான பதிவாக தான் இந்த பதிவு இருக்க போகுது. வணக்கம். நம்ம இறையொளி திருவருள் சார்பாக உங்க எல்லாருக்குமே அன்பான வணக்கங்க. கார்த்திகை மாதம் அப்படின்னாலே எல்லாருக்குமே நினைவுக்கு வருவது என்னன்னு பார்த்தோன்னா முதல்ல வருவது தீபம்தான். அறியாமல் செய்யும் பாவங்களில் இருந்து நமக்கு விடுதலை தரும் இந்த பரணி தீபம் அப்படிங்கிறது நம்ம முதல்ல தெரிஞ்சுக்கணும். திருக்கார்த்திகை தீபம் 2025 வருடம் என்னைக்கு வருது அப்படின்னு பார்த்தோன்னா டிசம்பர் 3ஆம் தேதி புதன்கிழமையோடு சேர்ந்து வருது. இந்த திருக்கார்த்திகை தீபத்திற்கு முந்தைய நாள் ஏற்றப்படக்கூடிய இந்த பரணி தீபம் என்னைக்கு வருது அப்படின்னு பார்த்தோன்னா செவ்வாய்க்கிழமை டிசம்பர் 2ஆம் தேதி வருது. அதாவது பரணி நட்சத்திரம் இருக்கக்கூடிய அந்த நாளை தான் நம்ம பரணி தீப திருநாளாக கொண்டாடுறோம். டிசம்பர் 2ஆம் தேதி, அதாவது 2/12/2025 தேதி பரணி நட்சத்திரம் துவங்கும் நேரம் அப்படின்னு பார்த்தோன்னா செவ்வாய்க்கிழமை மாலை 6:24 மணிக்கு துவங்கி இந்த பரணி நட்சத்திரம் முடியும் நேரம்னு பார்த்தோன்னா 3/12/2025 தேதி டிசம்பர் 3ஆம் தேதி புதன்கிழமை மாலை 4:47 மணி வரைக்கும் இந்த பரணி நட்சத்திரம் இருக்கு. இந்த நேரத்தில், அதாவது செவ்வாய்க்கிழமை டிசம்பர் 2ஆம் தேதி மாலைன்னு பார்த்தோன்னா 6:30 மணிக்கு மேலே நம்ம வீட்டில் இந்த பரணி தீபத்தை ஏற்றுவது ரொம்ப ரொம்ப சிறப்பு. பொதுவாகவே பார்த்தோன்னா இந்த பரணி தீபம் திருவண்ணாமலை அருணாச்சலேஸ்வரர் கோவிலில் பரணி தீபம் ஏற்றுவாங்க. ஆனால் அங்கு என்னைக்கு ஏற்றுவாங்கன்னு பார்த்தோன்னா டிசம்பர் 3ஆம் தேதி திரு கார்த்திகை தீப திருநாள் அன்னைக்கு காலையில் 4 மணி அளவில் இந்த பரணி தீபம் ஏற்றுவாங்க. ஆனால் கோவிலில் ஏற்றுவது பரணி தீபம் அது ஒரு தனி விதிமுறை, வீட்டிற்கு அப்படிங்கிறது ஒரு தனி விதிமுறை இருக்குது. எல்லாருக்குமே தெரியும், சிவபெருமானின் பஞ்சபூத தத்துவங்களை உணர்த்துவதற்காக ஏற்றப்படுவது தான் இந்த பரணி தீபம். அதிகாலை 4 மணி அளவில் திருவண்ணாமலை அருணாச்சலேஸ்வரர் கோவிலில் பரணி தீபம் ஏற்றுவாங்க. பரணி தீபத்தன்று 5 தீபங்கள் ஏற்றப்படுவது வழக்கம். இது சிவபெருமானின் காத்தல், அழித்தல், படைத்தல், அருளல், மறைத்தல் அப்படிங்கிற 5 முகங்களின் குணங்களையும் 5 தொழில்களையும் குறிப்பதாகவும் சொல்லப்படுவது.
இந்த பரணி தீபத்தை நம்ம வீட்டில் எப்போ ஏற்றணும் அப்படின்னு பார்த்தோன்னா செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு டிசம்பர் 2ஆம் தேதி மாலை 6:30 மணிக்கு ஏற்றுவது ரொம்ப ரொம்ப சிறப்பு. 6:24 மணிக்கு இந்த பரணி நட்சத்திரம் துவங்குது அப்படிங்கிறதுனால முடிந்தவரை 6:30 மணிக்கு மேலே இந்த பரணி தீபத்தை ஏற்றுவது ரொம்ப ரொம்ப சிறப்பு. எத்தனை தீபங்கள் ஏற்றணும் அப்படிங்கிறது நிறைய பேருக்கு கேள்வியாக இருக்குது. 5 மண்ணிலான அகல் தீபங்கள் வீடுகளில் பூஜை அறையில் ஏற்றப்படுவது அப்படின்னு தான் சொல்லப்பட்டிருக்கு. நம்ம வீட்டில் பொதுவாகவே ஏற்றப்படும் காமாட்சி அம்மன் விளக்கு, வெள்ளி விளக்கு அப்படின்னு வீட்டில் வழக்கமாக ஏற்றக்கூடிய அந்த விளக்கை கணக்கில் எடுத்துக்காம பரணி தீபத்திற்காக தனியாக ஒரு 5 அகல் விளக்குகள், அதிலும் குறிப்பாக பசும் நெய் ஊற்றி ஏற்றுவது ரொம்ப ரொம்ப சிறப்பு. அப்படி முடியாது அப்படிங்கிற பட்சத்தில் ஒரு விளக்கிலாவது சுத்தமான பசும் நெய் ஊற்றி அந்த தீபத்தை ஏற்றுவது ரொம்ப ரொம்ப சிறப்பு. ஒரு தாம்பாளம் எடுத்து அதில் 5 தீபங்கள் ஏற்றி அந்த 5 தீபத்தையும் பூஜை அறையில் வைத்து ஏற்றுவது ரொம்ப ரொம்ப சிறப்பு. பஞ்சபூத நலன்களை தரும் இந்த பரணி தீபத்தின் 5 தீபங்களில் கண்டிப்பாக நெய் ஏற்றுவது சிறப்பு. அப்படி இல்லைங்கிற பட்சத்தில் நல்லெண்ணெய் ஊற்றி பஞ்சு திரியிட்டு தீபம் ஏற்றுவது சிறப்பு. ஒரு தாம்பாளம் எடுத்துக்கிட்டு அதில் கோலம் போட்டுட்டு அனைத்து திசைகளையும் பார்த்த மாதிரி வட்டமாக பரணி தீபத்தை ஏற்ற வேண்டும் அப்படின்னும், பூஜை அறையில் வழக்கமாக ஏற்றும் விளக்குகளோடு தனியாக இந்த 5 தீபங்களையும் ஏற்ற வேண்டும் அப்படிங்கிறது குறிப்பு. கார்த்திகை மாதத்தில் வரும் பரணி நட்சத்திரம் அன்னைக்கு இந்த தீபத்தை ஏற்றுவது அந்த நாளுக்கு இன்னும் ஒரு கூடுதல் சிறப்பு இருக்குது. அந்த நாள் பார்த்தோன்னா பிரதோஷ திருநாளும் கூட சிவபெருமானுக்கு ரொம்பவே உகந்ததான பிரதோஷ நாளில் நம்ம பிரதோஷ பூஜையிலும் கலந்து கொள்ளலாம். 4:30 மணியிலிருந்து 6 மணி வரைக்கும் நடக்கக்கூடிய அந்த பிரதோஷ பூஜையிலும் கலந்து கொண்டு பிறகு 6:30 மணிக்கு மேலே பரணி நட்சத்திரம் வரக்கூடிய அந்த ஒரு நேரத்தில் இந்த பரணி தீபத்தை ஏற்றுவது ரொம்ப ரொம்ப சிறப்பு. சில பேர் பார்த்தோன்னா வீடுகளில் எல்லா இடங்களிலும் இந்த தீபம் ஏற்றுவதை வழக்கமாக வைத்திருப்பாங்க. வீட்டு வாசல், ஹாலில், பூஜை அறையில், வீட்டிற்கு பின்புறம் அப்படின்னு எல்லா இடங்களிலும் தாராளமாக ஏற்றலாம். 5 தான் ஏற்றணும் அப்படிங்கிறது கட்டாயமான ஒரு கணக்கு. அதற்கு மேலே நமக்கு விருப்பம் எவ்வளவு ஏற்ற வேண்டுமானாலும் தாராளமாக ஏற்றி கொள்ளலாம் அப்படிங்கிறது தான் உண்மை. இந்த பரணி தீபம் எதற்காக நம்ம ஏற்றுறோம் அப்படிங்கிறதுக்கு ஒரு கதையும் இருக்குது. அந்த கதையை தெரிஞ்சுக்கலாம். கடோப நிஷித்தம் அப்படிங்கிற நூலில் இந்த பரணி தீபம் ஏற்றுவதற்கான விதிமுறை சொல்லப்பட்டிருக்கு. நசிகேதன் அப்படிங்கிற வாழ்க்கையை பற்றி பேசுது. நசிகேதனின் தந்தை வேள்வி செய்யும் பொழுது ஒவ்வொரு தேவர்களும் என்னெல்லாம் கேட்குறாங்களோ அவங்களுக்கு கேட்ட பொருளை கொடுத்து கொண்டிருந்தார் அப்படின்னும், அப்பொழுது நசிகேதன் எல்லாருக்குமே தூக்கி கொடுக்கிறீர்களே, என்னையும் யாராவது கேட்டா கொடுத்து விடுவீர்களா அப்படின்னு கேட்டாராம். அப்பொழுது ஆமாம், உன்னையும் கொடுத்து விடுவேன் அப்படின்னு சொல்லி யமனுக்கு தன்னுடைய மகனை உயிரோடு தூக்கி கொடுத்து விட்டார் அப்படின்னும், நேராக உயிரோடு யமலோகத்திற்கு சென்ற நசிகேதன் யமனிடம் கேள்வி கேட்டுக்கிட்டே இருந்தாராம். எங்கள் அப்பா என்னை கொடுத்துட்டாரு அப்படிங்கிறதுனால இங்கு வந்துட்டேன், இங்கு வந்து பார்த்தால் எவ்வளவு துன்பங்களை மக்கள் அனுபவிக்கிறாங்க, கீழேயும் துன்பம், மேலே வந்தா இங்கேயும் துன்பமா அப்படின்னு யமதர்மராஜாவிடம் கேட்டாராம். இதனால் யமதர்மராஜா தர்மங்கள் என்ன அப்படிங்கிறத நசிகேதனுக்கு எடுத்துரைத்தார் அப்படின்னும், இவர்களெல்லாம் இங்கு இவ்வளவு துன்பங்களை அனுபவிக்கிறார்கள் அப்படின்னா இவங்க எல்லாம் கீழே என்னென்ன பாவங்கள் செய்திருக்கிறார்கள் அப்படிங்கிறது உனக்கு தெரியாது அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு வாழ்க்கையிலும் நடந்ததை எடுத்து சொல்றாரு யமதர்மராஜா. கீழே உணவில் எவ்வாறு கல்படம் செய்தனர், அடுத்தவர்களை எப்படி கொடுமை செய்தனர் அப்படின்னு வாழ்க்கையில் செய்த தவறுகளை சுட்டி காட்டினார். இதையெல்லாம் பார்த்த நசிகேதன், எல்லாம் சரிதான், ஆனால் இப்படியெல்லாம் செய்தால் அதற்கு எதிர் விளைவுகள் எப்படி இருக்கும் அப்படிங்கிறது தெரியாதே, தெரியாமலே பலரும் தவறு செய்கிறார்கள், ஒரு தப்பிற்கு தண்டனை இருக்கும் அப்படிங்கிறது அவர்களுக்கு தெரிந்தா மனிதர்கள் தவறு செய்யவே மாட்டார்களே அப்படின்னு கேட்குறாங்களாம். அதற்கு புராணங்கள் இதிகாசங்கள் பெரியவர்கள் சொல்றார்களே, ஆனால் இதை மனிதர்கள் கேட்பதில்லையே, ஒழுக்கமான வாழ்க்கையை கடைபிடிப்பதிலேயே அப்படின்னு யமன் பதில் சொல்றாராம். இதை கேட்ட நசிகேதன், எல்லாம் சரி, ஆனால் தர்மராஜா நீங்க தானே, யமன் என்ற பெயரை கொஞ்சம் மறந்துவிட்டு தர்மராஜா என்ற பெயரோடு கொஞ்சம் யோசித்து பாருங்கள் அப்படின்னு நசிகேதன் கேட்டதன் பேரில் கார்த்திகை மாதத்தில் வரக்கூடிய பரணி நட்சத்திரத்தின் பொழுது யார் ஒருவர் தீபமேற்றி வழிபாடு செய்கிறார்களோ அது அவர்களுக்கும் அவர்களுடைய முன்னோர்களுக்கும் எதிர்கால சன்னதியர்க்கும் மேல் உலகத்தில் உண்டான நலன்களும் கிடைக்கும் அப்படின்னும் யமதர்மரே சொன்ன அந்த பரணி தீபம் அவ்வளவு சிறப்பு வாய்ந்த அந்த பரணி தீபத்தன்று, பரணி நட்சத்திரத்தன்று அந்த 5 தீபங்கள் வீட்டில் ஏற்றி வழிபாடு செய்து இறைவனின் பரிபூரண ஆசிர்வாதத்தை முழுமையாக பெற்றுக்கொள்ளலாம். சக்கல சௌபாக்கியத்தோடு வளமாகவும் நலமாகவும் வாழலாம். பூஜை அறையில் ஏற்றுவது இந்த பரணி தீபம் ஏற்றுவது ரொம்ப ரொம்ப சிறப்பு. மாலை 6:30 மணிக்கு மேலே 5 தீபங்கள் ஏற்றுவது ரொம்ப ரொம்ப சிறப்பு. இந்த தீபத்தை ஏற்றி நாமும் வளமான வாழ்வை சந்தோஷமாக வாழலாம். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ள பதிவாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். நம்ம சேனலை நீங்கள் ரொம்ப ரொம்ப ஆதரவு கொடுத்துக்கிட்டு வரீங்க, எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். உங்கள் ஆதரவும் மென்மேலும் கிடச்சிக்கிட்டே இருக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையோட மீண்டும் ஒரு புதிய பதிவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.